தொண்டையில் ஏற்படுகின்ற தைராய்டு வீக்கம், தைராய்டு சுரப்பி மிக குறைவாக வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்தையும் மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளில் என்ன பழங்கள் சாப்பிட்டால் தைராய்டு சுரப்பி நன்றாக வேலை செய்யும், தைராய்டு நோய் குறையும் அப்படிங்கிறதை பற்றி இன்று நாம் பார்ப்போமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள், உணவு உண்மையிலேயே மருந்து தானா நம் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகள், இவை அனைற்றுக்கும் விடைதான் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாம் பார்த்து வருகிறோம். உறுப்புகளை பலப்படுத்த, உடலுடைய செயல்பாட்டிற்கு தேவையான ஆற்றலை அந்த உறுப்புகள் பெற, நோயோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய உறுப்புகளை நோயிலிருந்து மீட்டெடுக்க நமக்கு உதவி செய்யக்கூடிய உணவுகள் என்ன அப்படிங்கிறதை தான் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு தைராய்டு சுரப்பியுடைய ஆரோக்கியத்திற்காகவும், தைராய்டு சுரப்பியுடைய செயல் மாற்றத்தாலோ அல்லது தொற்றினாலோ அல்லது வீக்கத்தாலோ ஏற்படுகின்ற நோய்களை குறைத்து கொள்வதற்கும் நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளில் என்ன பழங்களை சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். தைராய்டு சுரப்பியை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள, தைராய்டு நோயை கட்டுப்படுத்த மற்றும் குணப்படுத்த நமக்கு உதவி செய்யக்கூடிய மிகப்பெரிய பழம் எது தெரியுமா? முதல் பழம் எது தெரியுமா? ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம்னு சொல்லும்போது வெறும் ஆரஞ்சாக இருக்கக்கூடிய அந்த பழம் மட்டும் கிடையாது. புளிப்பு சுவை இருக்கக்கூடிய பழங்களில் குறிப்பாக நாரத்தை பழம், எலுமிச்சை பழம்னு சொல்லக்கூடிய இவை அனைத்துமே தைராய்டு சுரப்பியுடைய செயல் மாற்றத்திற்கும் அதே நேரத்தில் தைராய்டு சுரப்பியுடைய ஆரோக்கியத்திற்கும் நமக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்துகள்னு சொல்லலாம். உடம்பில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன்னு சொல்லக்கூடிய நோய் தன்மையை குறைக்க நாம் உதவி செய்யக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ஆரஞ்சு பழமும் விட்டமின் சி இருக்கக்கூடிய எல்லா விதமான பழங்களும் உணவுகளும் மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆரஞ்சு பழம் அப்படிங்கிறது இன்றைக்கு தைராய்டு சுரப்பியுடைய செயல் மாற்றத்தை, தைராய்டு சுரப்பியில் ஏற்படுகின்ற நோய்களை நீக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்து அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். காலநிலை மாற்றங்களால் விதவிதமான காலநிலைகளில் வேறு வேறு பழங்கள் நமக்கு கிடைத்தாலும் கூட ஆரஞ்சு பழமோ அல்லது சாத்துக்குடின்னு சொல்லக்கூடிய ஸ்வீட் லைமோ அல்லது எலுமிச்சை சாறும் தினசரி உணவில் இருக்குமேயானால் தைராய்டு நோயை தடுக்கவோ குணமாக்கவோ சாத்தியம்தாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
மாம்பழம். இன்றைக்கு மாம்பழத்துடைய பயன்களை பற்றியும் குணங்களை பற்றியும் சுவைகளை பற்றியும் நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் மாம்பழம் தைராய்டு சுரப்பிக்கான ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு? கிடைக்கக்கூடிய காலங்களில் இனிப்பு மிகுதியாக இருக்கக்கூடிய பழமாக இருக்கிறதுனால அளவாக மாம்பழத்தை நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மாறுபடுவது மட்டுமல்ல, நாளமிலா சுரப்பி, குறிப்பாக உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களுக்கும் தேவையான சக்தியை வழங்கக்கூடிய அந்த சுரப்பியுடைய ஆரோக்கியம் மேம்படும் போது நம்முடைய ஆரோக்கியமும் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். பேரிக்காய். இன்றைக்கு துவர்ப்பு சுவையுடைய ஒரு பழமாக நாட்டு பேரிக்காயை நாம் பார்க்கலாம். வால் பேரிக்காய்னு சொல்லுவாங்க. பார்ப்பதற்கு மேல்புறம் தடிமனாகவும் வால்புறம் வால் போல நீண்டு இருக்கக்கூடிய அந்த பேரிக்காய்க்கு தான் வால் பேரிக்காய்னு பேர். இந்த வால் பேரிக்காயை பொறுத்தவரையிலும் இதில் இருக்கக்கூடிய துறப்பு சுவையும் இந்த துவர்ப்பு சுவையோடு இருக்கக்கூடிய ஒரு அமிலமும் இன்றைக்கு தைராய்டு நோயை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து பொருளாக இருக்கிறதுங்கிற ஆராய்ச்சி நம்மை திகைப்படைய செய்யறதை பார்க்குறோம். இன்றைக்கு ஆஸ்திரேலியாவிலிருந்து தான் மிகப்பெரிய அளவில் பேரிக்காய்கள் நம்ம ஊரில் இறக்குமதி செய்யப்படுறதை பார்க்குறோம். இன்னும் இந்தோனேஷியாவிலிருந்தும் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட நிறைய பேரிக்காய்கள் நம்ம ஊருக்கு இறக்குமதி செய்யப்படுறதை பார்க்குறோம். இந்த பேரிக்காய்களை தவிர்த்து நம்முடைய நாட்டு பேரிக்காய்களை நாம் உணவாக உட்கொள்ள ஆரம்பிச்சோம்னா நம்ம ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாறுபடுவது மட்டுமல்ல, நோய்த்தன்மை மிகப்பெரிய அளவில் குறைந்து போய் விடுவதையும் நிச்சயமாக நம்மால் பார்க்க முடியும். திராட்சையுடைய பயன்களை நம்ம பார்த்தோம்னா நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய மூன்று தோஷங்கள், ஏழு தாதுக்கள், நூற்றி எட்டு வர்மங்கள், உடலுடைய ஐந்து அவயங்கள், உடல்ல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்கள் வரை மிகப்பெரிய அளவில் பலப்படுத்தக்கூடிய ஒரு உணவு எதுனா நிச்சயமாக திராட்சை தான். யாரெல்லாம் நன்றாக பூச்சி மருந்து இடப்படாத, மரபணு மாற்றம் செய்யப்படாத திராட்சையை தினசரி ஒரு ஐம்பது கிராம் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டு இருக்கிறோமோ அவர்களுக்கு நுரையீரல் மண்டல நோய்கள், மூளை சார்ந்த நோய்கள் மட்டுமல்ல, நாளமிலா சுரப்பிகளுடைய நோய்கள்னு சொல்லக்கூடிய நிச்சயமா தைராய்டு நோய் கூட வரவே வராது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு இந்த நோய்த்தன்மையை குறைத்து உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்களால் ஏற்படுகின்ற கழிவுகளை நீக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக திராட்சையை நாம் சொல்லலாம். பப்பாளி பழம். இன்றைக்கு பப்பாளி பழத்தை பொறுத்தவரையிலும் மாம்பழம் போலவே உடல் சூடை அதிகரிக்கக்கூடிய ஒரு பழமாக இருந்தாலும் கூட இதில் இருக்கக்கூடிய அமிலங்களும் மூலக்கூறுகளும் நேரடியாகவே தைராய்டு சுரப்பியில் செயல்பட்டு தைராய்டு அழற்சி நோயின்னு சொல்லக்கூடிய தைராய்டைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அதில் ஏற்படுகின்ற தொற்றுக்களையும் தைராய்டு கேன்சர்லையும் பப்பாளி மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குறதை நம்ம பார்க்கிறோம். பப்பாளியுடைய விதையிலிருந்து எடுக்கக்கூடிய சில மூலக்கூறுகள் நேரடியாகவே தைராய்டுடைய காய்டர் சார்ந்த நோய்களை குறைக்க உதவுகிறது. ஒரு ஆரம்ப நிலை ஆராய்ச்சி முடிவு நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறத பார்க்கிறோம். அப்போ பாரம்பரியமாகவே நம்ம தமிழ் உணவு முறைகளில் பப்பாளியை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இருந்தோமேயானால் நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவது மட்டுமல்ல, இந்த நோய்களை குறைத்து கொள்வது மட்டுமல்ல, ஏற்கனவே நோயினால் அவதிப்பட்டு கொண்டு இருந்தாலும் கூட அந்த நோய்த்தன்மை குறைந்து ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். ஆப்பிள் எவ்வாறு மாம்பழமும் பப்பாளி பழமும் பேரிக்காயும் இன்றைக்கு தைராய்டு நோயை குறைக்கக்கூடிய, தைராய்டு நோயை குணப்படுத்தக்கூடிய, தீராத தைராய்டு நோயாக இருக்கும்போது அந்த நோயை கட்டுப்படுத்தக்கூடிய சிறந்த உணவாக இருக்கிறதோ, அதே போல ஆப்பிள் பழம் மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு இரண்டு வகையான ஆப்பிள் பழங்களை நம்ம பார்க்கிறோம். ஒன்று கல் போன்று உறுதியாக இருக்கக்கூடிய ஆப்பிள், மற்றொன்று மாவு போல மிருதுவாக இருக்கக்கூடிய ஆப்பிள். இதில் மாவு போல மிகுதியாக இருக்கக்கூடிய அந்த ஆப்பிள் பழம் தைராய்டு சுரப்பிக்கு மிகச்சிறந்த உணவு. இன்றைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், வயதானவர்கள், பெரியவர்கள் யார் தைராய்டு நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் கூட அவர்கள் இந்த பழங்களை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உடல் சந்திக்க முடியறதை நம்ம பார்க்க முடியும். கிவி பழம் புளிப்பு சுவை இருக்கக்கூடிய, நாவில் படும்போதே ஆயிரம் எலுமிச்சைகளுடைய சாருடைய புளிப்பு எடுப்பது போல் இருக்கக்கூடிய ஒரு பழம். வாயில் வைத்தாலே காதுகளில் கூச்செறிதல் ஏற்படக்கூடிய ஒரு பழம். ஆனால் தைராய்டு சுரப்பிக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு நம்ம பாரம்பரிய மருத்துவ முறை போலவே இன்றைக்கு வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாரம்பரிய மருத்துவ முறைகளில் கிவி பழத்தை தைராய்டு நோய்க்கு மிக முக்கியமான மருந்தாக கொடுக்கப்படுறதை நம்ம பார்க்கிறோம். இந்த பழத்தை சாறு எடுத்து அதில் தேன் கலந்து அந்த சாறை குடிக்கக்கூடிய ஒரு வழக்கம் இன்றைக்கும் மெடிட்டரேனியன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு அந்த பாலைவன பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகளில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அன்னாசி பழம் மிகச்சிறந்த உணவு இன்றைக்கு தைராய்டுக்கு. தைராய்டு நோய் இருக்குது, நான் என்ன காய் சாப்பிடணும், என்ன பழம் சாப்பிடணும்னு குழப்பத்தில் நம்ம இருக்கோம் இல்லையா? அன்னாசி பழத்தை சாப்பிடுங்க. பேசிக் மெட்டபாலிக் ரேட்டுன்னு சொல்லக்கூடிய உடலுடைய வளர்சிதை மாற்றத்தை தூண்டக்கூடிய பழங்கள் அனைத்துமே தைராய்டுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவு சொல்லலாம். ஏன்னா தைராய்டு நோய் ஏற்படும் போது நம்ம உடம்புல ஏற்படுகின்ற மிகப்பெரிய மாற்றம் என்னன்னா, நம்முடைய உடல் சூடு குறைந்து போய், அதாவது உடலுடைய வளர்சிதை மாற்றம் குறைந்து போய் உடலால் இயங்க முடியாத அளவுக்கு சிரமங்கள் ஏற்படுகின்ற ஒரு நிலையத்தான் நம்ம வந்து தைராய்டுடைய சுரப்பி செயல் குறைபாடு நோயின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல உணவின் மூலமாகவே உடலுடைய வளர்சிதை மாற்றம் மாற்றம் அடைகிறது அப்படின்னா அதை விட சிறந்த முயற்சி என்ன இருக்க முடியும்? அதற்கு அன்னாசி பழம் ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவு. ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு அன்னாசி, நல்ல பழுத்த அன்னாசியை நேரடியாகவோ அல்லது அந்த அன்னாசி பழத்தை நம்ம இட்லி பாத்திரத்தில் வைத்து வேக வைப்பது போல வேக வைத்து அதோடு சிறிது மிளகு சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தையோ நாம் தொடர்ந்து செய்யும்போது இந்த வாயில் இருக்கக்கூடிய காயங்களும் அதே போல தைராய்டு நோயினால் ஏற்படுகின்ற சிரமங்களும் குடல்ல பெருங்குடல்ல நம்ம சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்ச முடியாமல் இருக்கக்கூடிய பலவீனங்களும் குடல் புழுக்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். ஸ்ட்ராபெரி பழம், ப்ளூபெரி பழம், நெல்லிக்காயின்னு சொல்லக்கூடிய கூஸ்பெரி பழம் மற்றும் நாவல் பழம், இது நாலுமே தைராய்டு நோய்க்கு மிகச்சிறந்த உணவுகள்னு சொல்லலாம். சீசனலாக கிடைக்கக்கூடிய இந்த பெர்ரி வகை பழங்களை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பாக உடல்ல இருக்கக்கூடிய ஆறு ஹார்மோன் நம்ம சொல்லுவோம். Thyroid, insulin, oestrogen, progesterone, testosterone, அதே போல் நம்மளுடைய மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய கார்டிசோல். இந்த ஆறு ஹார்மோன்கள் தான் நம்முடைய உடல் சார்ந்த மனம் சார்ந்த விஷயங்களை சீராக்கக்கூடிய ஆறு ஹார்மோன்கள். இந்த ஆறு ஹார்மோன்களுடைய ஆரோக்கியத்திற்கு நாம் தினசரி சாப்பிட வேண்டிய உணவுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிராம் அளவுக்கு ஸ்ட்ராபெரி அல்லது ப்ளூபெரி அல்லது நெல்லிக்காய் அல்லது நாவல் பழம், இந்த நான்குல ஏதாவது ஒன்றை தினசரி முப்பது கிராம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அடிப்படையாக இருக்கக்கூடிய ஹார்மோன்கள் அனைத்துமே சீராகி விடுவதை நம்ம பார்க்க முடியும். உடல் அளவில் மட்டும் கிடையாது, செயலளவிலும் அந்த சீரான ஒரு நிலையை நாம் மீட்டெடுப்பதற்கு பெர்ரி வகை பழங்கள், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி மற்றும் நம்முடைய இந்தியன் கூஸ்பெரின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய் மற்றும் நாவல் பழம், இந்த நான்கு பழங்களுமே மிகச்சிறந்த உணவுகள்னு சொல்லலாம். இப்போ யோசிச்சு பாருங்களேன், நான் சொன்ன இந்த பன்னெண்டு வகையான பழங்கள்ல நமக்கு கிடைக்காதது அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு இருந்தாலும் கூட மற்ற பழங்கள், உதாரணத்துக்கு ஆரஞ்சு பழம், மாம்பழம், பேரிக்காய், திராட்சை, பப்பாளி, ஆப்பிள், கிவி, அன்னாசி பழம், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, நெல்லிக்காய், நாவல் பழம், இதில் பெரும்பாலானது நமக்கு சுலபமாக கிடைக்கக்கூடியது தான். இந்த சுலபமாக கிடைக்கக்கூடிய பழங்களை தினசரி உடல் ஆரோக்கியத்திற்காக நாம் சாப்பிடுகிறோம் அப்படிங்கிற ஒரு நேர்மறை எண்ணத்தோடு சீசனலாக கிடைக்கக்கூடிய பழங்களை அந்த சீசனில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்தாக அல்ல, உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதா வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் நான்காம் வாரம் இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும், இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், முப்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.